இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் ரவி சார். உங்களுடைய ஒவ்வொரு முயற்சியும் வெற்றியாகட்டும். இந்த ஃபோட்டோக்குள் ஒரு கதைங்க. ரவி சார் வந்து ஷூட்டிங் அப்போ டைரக்டர் ரவி சார் எடுத்த படத்தில் நடிக்கக்கூடிய நடிகர்களுக்கு நடிப்பு சொல்லிக் கொடுக்கக்கூடிய காட்சியை அது ஒரு ஃபோட்டோ ஷூட்டாக எடுப்பாங்க. தென் அதுக்கடுத்து தொல் திருமாவளவன் சார், திருமாவளவன் சாருக்கு வந்து கதை சொல்லி அந்த படங்கள் எடுக்கிற அளவுக்கு நாங்கள் தயாராக இருந்தோம். அந்த தருணம் அவருக்கு அப்போ ஒரு படமும் அவர் பண்ணிகிட்டு இருந்தார். அந்த நேரத்தில் அவரோட அப்பாயின்மெண்ட் கிடச்சி ரவி சார் வந்து கதையெல்லாம் சொல்லி ஓகே பண்ணி அது அடுத்து ஷூட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கும்போது அவர் வந்து முழுக்க முழுக்க சினிமா வேண்டாம், நான் அரசியலுக்கு சொந்தமானவன் அப்படின்னு சொல்லி போயிட்டார். அந்த நேரத்தில் எடுக்கப்பட்ட இந்த புகைப்படம். அதேமாதிரி ஷூட்டிங் ஸ்பாட்டு, அவர் எடுத்துக்க எடுத்த எடுத்த படங்களோட ஷூட்டிங் ஸ்பாட்டு எப்போயுமே ஒரு கண்டினியூட்டின்னு சொல்லுவாங்க சினிமாவில். அந்த கண்டினியூட்டி இருக்கிறதுக்கு ஒரு லாஸ்ட்டு ஃபோட்டோஸ் எடுப்பாங்க. ஃபோட்டோ ஷூட்டு எல்லாத்துக்குமே உண்டு, கண்டினியூட்டிக்கு ஒன்று. அதே மாதிரி விளம்பரங்கள் கொடுக்கும்போது இந்த ப ஃபோட்டோக்கள் நமக்கு பயன்படும் சினிமாவில். அந்த மாதிரி அந்த படங்கள் எடுக்கப்பட்ட நேரத்தில் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள். அவருடைய கற்பனையும் கதையும் என்றாவது ஒரு நாள் சினிமாவாக மாறி மக்கள் யாவரையும் சந்தோஷப்படுத்தும் என்ற நம்பிக்கையில் வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். வாழ்த்தும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றியும் வணக்கங்களும்.